எல்லாரும் நாடகத்துக்கு வந்திருக்காங்க. ஊர் மக்களை, முத்தாரப்பட்டி மக்கள் மட்டும் இங்க nadagam பார்க்குது. இந்த சுத்து வட்டாரத்துல எத்தனையோ கிராமத்துல இருந்து nadagam பார்க்க வந்திருப்பாங்க. இப்படி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனா ஊரை சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம். ஆனா நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கமான்னு முதல்ல பார்க்கணும்.
எங்க இருக்கா?
எங்க சந்தோஷமா இருக்கு?
ச
தினமும் நாடகம் ஆடுறான், தினமும் கை நிறைய சம்பளம் வாங்கி வரான்.
ஆமா ஆமா,
பொண்டாட்டி கையில ஐயாயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்தாலும் சந்தோஷம் கிடைக்காது.
ஆஹா கிடைக்கலையே.
பத்தாயிரம் ரூபாய் கட்டா தூக்கி கொண்டு கொடுவே சந்தோஷம் கிடைக்காது.
ம்,
இன்னைக்கு சந்தோஷம் எங்க கிடைக்குதுன்னா முத்தாரப்பட்டி மக்களை பார்க்கும்போது இங்கதான் சந்தோஷம்.
எங்க எப்படி மாப்பிள்ளை கிடைக்குது?
குடும்பத்துக்கு போயிட்டு அம்புட்டு பிரச்சனைடா.
ஆமாடா,
தயவு செஞ்சு நிறைஞ்ச மேடையில சொல்றேன், தயவு செஞ்சு யாரும் கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க.
ஏன் பண்ணக்கூடாது இருக்க?
அது ஏன் ஏன்னு கேளுங்க.
ஏன்
இப்ப ரொம்ப வேண்டாம். இப்ப வாத்தியார் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கேட்பான்.
ரெண்டு ரெண்டு கல்யாணம்
வாத்தியார் கல்யாணம் பண்ணிட்டியலா?
பண்ணியாச்சு,
பண்ணிருக்காப்புல.
ஆ
மூணு கல்யாணம் பண்ணியாச்சு,
ரெண்டு கல்
இருடா.
மூணு கல்யாணம்.
மூணு கல்யாணமா?
ம், இல்லை அதான் பண்ணி பண்ணியாச்சுடான்றது.
கல்யாணம் பண்ணிட்டெல்லாம் மூணு கல்யாணம் அஞ்சு கல்யாணம். எத்தனை வருஷம் ஆகுது?
இருபத்தி ரெண்டு.
ஒரே பொண்டாட்டி தானா?
ஏய் ஏழு, அதான் மூணுன்னு சொல்லிட்டலடா.
எப்படின்னு கேட்குறீ? என்ன சும்மா சொல்றது ஒண்ணுதான். இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு பொண்டாட்டி தான்.
ரெண்டு வெளியே வெளியில் தெரியுது, ஒன்று வீட்டில் இருக்கு.
அது வப்பாட்டியை நான் கேட்கல, பொண்டாட்டியை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எரும மாடு அதைத்தான் கேட்கறேன்.
பொண்டாட்டி ஒன்றுதே.
நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா? நீங்க கல்யாணம் பண்ணல. அப்ப நீங்க பொய் சொல்லாம சொல்லு. என்னடா பேரம்பத்தி அடிக்க போற மாதிரி இருக்கிற, என்ன கல்யாணம் பண்ணலங்கிற?
சத்தியம் ரெண்டா ஒப்பனக்கிற இல்லையா?
சரி விட்டுருவான், சரி விட்டுருவான்.
நாடக உலகத்தில் யாருமே உண்மை சொல்ல மாட்டாங்க, பொய் தான் பேசுவாங்க.
அது உண்மைதான். என் சித்தப்ப பாவம் அவர் கல்யாணமே பண்ணல, பாவம் விட்டுருவான். ஆமா, அதனால அவர் செயல்பாடு இல்லாதனால அவர் கல்யாணம் பண்ணாம விட்டாரு. சரி வேணா விட்டுருவா. சரி
அடே இவன், அடே டேய் இருடா, டேலே டேலே விளங்காதவள.
இரு, என்னமோ சொல்றாரு வாத்தியார்.
இவன் காதலிச்ச பொம்பளை பூரா சுடுகாட்டுக்கு போயிடுச்சு.
தெரியும் தெரியும்.
ஏன்னா பூரா எண்பத்தஞ்சு தொண்ணூறு பூரா பேத்தி கொண்டுட்டு இவன் தான் திருறேன்.
ஜெயராஜ், எல்லாரும் கல்யாணம் பண்ண மாதிரி நானும் கல்யாணம் பண்ணேன்டா.
நீ என்ன சங்கு கல்யாணம்
என்ன பண்ணி தொலைக்க, என் பொண்டாட்டி மாதிரி மரியாதை கொடுக்குற இந்த உலகத்துல எந்த பொம்பளையும் முடியாதுடா.
நம்ம பொண்டாட்டி மாதிரி
புருஷனுக்கு இப்படித்தான் மரியாதை கொடுக்கணும், மாமியா மாமனார்கிட்ட இப்படித்தான் பேசணும், குடும்பத்துல இப்படித்தான் நடந்துக்கிறோம்னு என் பொண்டாட்டியை பார்த்து தான் மத்த பொம்பளைய கத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்போ நாங்களாம் விளக்கு மத்து பூஜை வாங்கிட்டு வர்றோம். ஏடா
அப்படி பொம்பளை என் பொம்பளை. அதே அப்ப. ஆனா மரியாதைன்னா அப்படி மரியாதை கொடுப்பாயா, எனக்கு அவ்வளவு ஒரு மரியாதை.
ஆ
என் தங்கச்சி அடி வளர்த்துருக்கேன்.
ஆனா நல்ல பிள்ளைதான், செயல்பாடுலாம் நல்ல பிரச்சனை, வீடு வாசம் நாகரிகம் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மாமியா மாமனார எங்க ஆத்தா அப்பனெல்லாம் அப்படி பாத்துக்கிருவா. அப்படி பார்த்த பொம்பளை நல்லா இருந்த என் பொண்டாட்டி என்னைக்கு சட்டியை தூக்கிக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு போனாலும் அன்னைக்கே என் குடும்பம் கட்டுச்சுடா. உண்மை அதுதான், உண்மை அதுதான். அங்க போனா வேலையை பார்த்தோமா வீட்டுக்கு வந்தோமான்னு சும்மா அமுக்கிக்கிட்டு வராம அங்க போய் கூடி உக்காந்துடுறது. பத்து பதினஞ்சு பேர் கூட்டம் கூட்டமா உக்காந்து ஊர் புரணி பேசி அது என் குடும்பத்தை கெடுத்துட்டாங்க.
ஊர் புறணியை பேசி ம்
மான மரியாதையை பூரா இழக்க ஆரம்பிச்சுட்டு மச்சான். அசிங்க ஆபாசமா பேச ஆரம்பிச்சுட்டான் மச்சான். கெட்ட கெட்ட வார்த்தையா பேச ஆரம்பி, என்ன நம்ம முன்னாடி இப்படி பேச மாட்டாளே, என்னைக்கு சட்டியை தூக்கி என்ன மச்சான்
அப்ப நூறு நாளைக்கு போறவங்க கூட அசிங்கம் பேசுவாங்கன்ற
அப்படி இல்லை ஏன் பொண்டாட்டி பேசுறேன், நான் அவங்கள சொல்ல ஏன் பொண்டாட்டியை பேசுற வயித்தெரிச்சல பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என் பொண்டாட்டி அசிங்க ஆபாசமா பேச இப்படி பேச மாட்டாளே, இப்படி பேச ஆரம்பிச்சுட்டாலே என்னைக்கு சட்டியை தூக்கிட்டு போனாலும் அன்னைக்கே இப்படி பேச ஆரம்பிச்சுட்டான்னு சட்டியை வீட்டுல ஓட சொல்லிட்டு மச்சான்.
கத்துக்கிட்டாங்க.
அப்ப பாருங்க, ஒரு நாள் என்ன செஞ்சு இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆபாச வார்த்தை ரெண்டு வார்த்தை என்னை பேசிவிட்டான்.
யார் உங்களை என்ன
என்னைய பேசணும்னா என்ன செஞ்சு பலாரு எந்திரிச்சு என் பொண்டாட்டியை கை நீட்டி அடிச்சு விட்டேன்.
வேலை பொம்பளை
அடிச்சு விட்டேனே, கோபம் வந்து அடிச்சு விட்டேன். இப்ப நம்ம பொதுவா நம்ம பொண்டாட்டியிட கை நீட்டிட்டா எங்க போக நினைப்பாங்க?
மகளிர்
அவங்க ஆத்தா வீட்டுக்கு போக நினைப்பாங்க.
ஆமா.
அவங்க ஆத்தா வீட்டுக்கு போன என் பொண்டாட்டி பத்து நாள் வரைக்கும் வீட்டுக்கே வரலையா.
ஏன்?
நானும் இன்னைக்கு வந்துடுவா கோபத்துலதான், இன்னைக்கு வந்துருவா, நாளைக்கு வந்துருவா, காலையில வந்துருவா, மத்தியானம் வந்துருவா, சாயந்தரம் வந்துருவா அப்படின்னு இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
சரி
சரி எப்படியாவது நம்ம பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு இருந்தலாம்னு இங்க இருந்து என் மாமனார் வீட்டுக்கு போறேன்.
சரி
சரி
போனா எழுத்த மாதிரி வாசப்படியில மாமனார் நிக்கிறாரு.
சரிங்க.
என்னைய பார்த்தவன இந்த சண்டை கதையை நல்லா கவனமா கவனிக்கணும் ஜெயராஜ்.
சரி மாப்ள.
அப்ப பாருங்க, என் மாமனார் என்னைய பார்த்தவன இந்த சண்டாளனுக்கும் கோவம். நம்ம மகளை ஒரு ஒத்த பிள்ளைய கருக பிள்ளை கொத்தாட்ட இப்படி ஆசாசியா பெத்து வளர்த்து இந்த நாரப்பைய கையில புடிச்சு கொடுத்து இப்படி என் மகளை அப்படி அடிச்சு விட்டானே அப்படின்னு என்ன செஞ்சுட்டா என் மாமனாரு கோவத்துல பின்வாசல் வழியா துண்டை உதறி தோல்ல ஓட்டுக்கிட்டு போன மனுஷன் வீட்டுக்கே வரலையா.
ஆ செத்து போயிட்டாரோ?
அட சாகலடா எரும மாடு, கதையை கேள்ற என்னன்னு கேக்குறியா? செத்து போயிட்டாருங்கிற.
சரி சரி,
அப்புறம் எப்படி இப்படி கேக்குற?
கோவத்துல போயிட்டாரு.
கோபத்துல போயிட்டாருடா. கதையை நல்லா கவனமா கேளுங்க, செத்து போயிட்டாருங்கிற.
இல்ல வரலன்னு சொன்னீங்க அதை.
ஆ
ஏதோ நல்ல நாள் மூலியமா சாக சொல்லியாடா அப்படின்னு. சரி என்னதான் இருந்தாலும் மாமனார் போயிட்டாரு, என்ன ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்யணும், என்ன பிரச்சனைப்பா உங்களுக்கு, மகளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு மகளை மருமையோட அனுப்பிச்சு வைக்கிறதான பழக்கம்.
ஆமா
இந்த மனுஷன் போன மனுஷன் வீட்டுக்கே வரல ஜெயராஜ். சரி என்னதான் இருந்தாலும் பெண்கள் எப்படின்னாலும் எல்லா பெண்களுக்கும் இறக்க மனசு இருக்கும். அது இப்ப நம்ம முத்தார்பட்டியில என்ன பெத்த ஆத்தா மரியில உட்காந்துக்கல எல்லாத்துக்குமே இறக்க மனசு இருக்கும். என் மாமியா என்ன பார்த்தவொடனே பரிதாபப்பட்டு, ஆத்தாடி நம்ம மகழுத்துல தாலி கட்டின மருமையை அடிச்ச அடிச்சாலும் அணைச்சாலும் அவங்கதான் என்ன மருமை அப்படின்னு என் மாமியா என்ன பார்த்தவொடனே த பரிதாபப்பட்டு, நம்ம தமிழ்நாட்டு முறையே நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு என்ன தெரியுமா, அறிமுகம் இல்லாதவங்க யாரு வந்தாலும் பச்சை தண்ணி கொடுக்கறது.
ஆமா ஆமா,
ஆமா ஆமா.
என் மாமியா அந்த காலத்துல சீதனம் கொடுத்த பொருள் அண்டா குண்டா எதுவா இருந்தாலும் பெருசு பரிசா இருக்கும்.
மாமியா சாமான் பூரா பெருசு பெருசா இருக்கும்.
மாமியா சாமியா பூரா பெருசு பெருசா இருக்குமா?
இல்லடா பழைய சாமான் எல்லாம்.
ஏப்ப அந்த கதையை சொல்லவா விட்டுறவா?
சரி சரி சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு, நல்லா இருக்கியா?
சொல்லு சொல்லு
இல்ல இந்த கதையை வேணாம், வேற கதை சொல்லு.
டேய், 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 டேய்.
சொல்றா.
நீ கரெக்டா சொல்லுங்க மாப்பிள்ள.
ஆமா, பழைய காலத்து சாமி, பழைய காலத்து பொருள் மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த பொருள் பாத்தீங்கன்னா நல்ல வெங்கல செம்பு.
இல்லடா பழைய காலத்து சாமான் பெருசா இருக்குன்னு சொல்றேன்.
முத முதல்ல தண்ணி கொடுக்கறது செம்புல தானே.
ஆமாம்.
அப்ப பாருங்க, செம்புல தண்ணியை கொண்டு வந்து மாமியா மருமையங்கிட்ட கொடுக்குது.
ஆ
ஆ இருமுடா.
மா ஐயோ கடவுளை, யாரு செம்புல? நான் சொல்றதை கேளுங்க, கதையை கேளுங்க. தண்ணியை குடிக்கலாம்னு மாமியா செம்புலதே தண்ணியை கொண்டு வந்து மருமையங்கிட்ட கொடுக்குதியா.
ஆ
பழைய காலத்து செம்பா கண்டு தூர்ல வேற ஓட்ட விழுந்து கிடக்கு.
மாமியா செம்புல, மாமியா செம்புல ஓட்டை
வேறு மாமியார் இதில் மா
அடே செம்புல ஓட்டைன்னு மாமியாவை ஏன்டா அதுல சேர்க்கிற?
ஓன் செம்பா?
இல்ல ஏன் செம்புல மாமியா செம்புதான்?
அப்ப மாமியா செம்புதான்.
மாமியா செம்புன்னு கதை வேற மாதிரி போகுதுல, அதுக்கு தான் சொல்லு.
சரி சரி சொல்லு சொல்லு.
தண்ணியை குடிக்கலாம்னு கொண்டுகிட்டு போறி ஜெயராஜ், அப்படி என்ன செய்ய ஓட்டை விழுந்து பொட்டு பொட்டுன்னு வடியுது. இப்படி குடிக்கலாம்னு கொண்டுகிட்டு போனவொடனே ஞாபகம் வந்துருச்சு.
மாமியாட்ட வாங்கி குடிச்சு.
என்ன?
என்ன ஞாபகம்? மாமனார் என்னன்னு கேட்காம பின்வாசல் வழியா போன மனுஷன் வீட்டுல நம்ம பச்சை தண்ணி குடிக்கலாம்னு தண்ணியை வேணான்னு சொல்றேன். என் மாமியா பாசத்துல எப்பவுமே மக மேல இருக்கிற பாசத்தை விட மருமை மேல எல்லா மாமியாலும் பாசமா தான் இருப்பாங்க.
ஆமா மாப்பிள்ள.
என் மாமியா என்ன செஞ்சு குடிங்கப்பா குடிங்கப்பா குடிங்கப்பான்னு எவ்வளவோ சொல்லுது.
சரி
வேணா வேணான்னு சொன்னோன்னு அப்படியே கொண்டு இந்த ஓட்ட சம்பை கொண்டு திண்ணையில வச்சுவிட்டு,
ஏன்டா ஏன் மாமியாட்ட வாங்கி குடிக்க மாட்டேன்ட்ட?
மாமியா கிட்ட ஏன் வாங்கி குடிக்க மாட்டேங்கிறியா?
தண்ணி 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 தண்ணியை சொல்லு.
ஏன்டா என்ன என்னடா மூத்தரத்தையா வாங்கி குடிக்க போனீங்க?
ஆ
தண்ணிய தண்ணிய
நீ நீ ரோசக்கார
ஏன்டா எரும மாடு தண்ணிடா வீட்டுக்கு என் பொண்டாட்டியா கூட்டிட்டு பண்ணாண்டா.
தண்ணி தண்ணி தண்ணி. ஏய் நல்லா கவனிடா.
அப்ப பாருங்க என் பொண்டாட்டிய சரி தண்ணியை வேணான்னு சொன்னோன்னே பெரிய தட்டு மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த தட்டு.
மாமியா தட்டு பெரிய தட்டு.
மாமியா தட்டு.
இந்த கதையே சொல்ல வேணாம், வேணாம் விட்டுருவான்.
ஏய் அவங்க கணக்கா மாப்பிள்ள நீ சொல். ஏய் இங்கே இருங்க, யாராவது சொன்னீங்க சண்டை வந்துடும் பார்த்துங்க.
சரி சரி சரி.
ஆமா ஆமா மச்சனை கோவப்படுறேன்.
நீங்க சொல்ற, நான் உனக்காண்டி சொல்றேன்.
அப்ப இந்த தட்டுல சோத்தை போட்டு வந்து மாமியா மருமையங்கிட்ட கொடுக்குது. ஏன் கொடுக்குது அவ்வளவு சோறு போட்டு?
ஏன்?
நம்ம மக வந்து பத்து நாள் ஆயிடுச்சு, மருமையன் சாப்பிட்டாங்கல்ல சாப்பிடலையோ கண்ணு மொழியெல்லாம் உள்ள ஓடி போய் கிடக்க அப்படின்னு என்ன செய்யுது, என் மாமியா தட்டுல சோத்தை போட்டு வந்து நல்லா முட்டாங்கல்ல தட்டு பெரிய தட்டு, அந்த தட்டுல சோத்தை போட்டு வந்து மருமையங்கிட்ட கொடுக்குதியா.
ஆமாங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள.
நான் பச்சை தண்ணியவே குடிக்கும் சோத்தை தும்பனா ரெண்டையும் வேணான்னு சொன்னோன்னா அப்பவும் என் மாமியா சொல்லுது சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடு வேணான்னு சொன்னோன்னா அப்படியே கொண்டு ரெண்டையும் திண்ணையில வச்சுவிட்டு இங்கதான் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய கதை.
ஆமா ஆமாம்மா. சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பா வச்சுட்டு அங்க என்ன முக்கியமான கதை?
என் மாமியாவுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள என்ன வேலையா இருந்தாலும் முடிச்சாகணும்.
ஏன்?
ஆறு மணிக்கு மேல மாலை கண்ணு மாமியா என்ன வேலையா இருந்தாலும் எந்த வேலையா இருந்தாலும் ஆறு மணிக்குள்ள பார்த்து முடிக்கணும்.
ஏய் மாமியாவா என்ன வேலையா இருந்தாலும் முடிச்சாகணுமா ஆறு மணிக்குள்ள?
ஆமா ஆமா ஆமா.
மா மாலை கண்ணு மாமியா எந்த வேலையா இருந்தாலும் ஆறு மணிக்குள்ள முடிச்சிடணும்.
ஐயா சரிங்க.
ஏற்கனவே மூணு குடம் தண்ணி நல்ல தண்ணி வீட்டுல இருக்கு மச்சான்.
சரி மாப்பிள்ள.
மூணு குடம் தண்ணி இருக்கும் பொழுது மருமையை நான் அங்கே போனதை பார்த்துட்டு இடுப்புல குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த ஊருக்கு தண்ணிக்கு போயிருச்சு.
ஆ
மாமியா ஊர்ல ஒரே உப்பு தண்ணி.
என்ன சொல்றீங்க?
இங்கதான் நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய கதை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமியா தண்ணிக்கு போயிருச்சு, மாமனாரு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
சரிங்க
பேசாத ஒன்னாட்டி வீட்டுக்குள்ள இருக்கா. இவ முகரையில முழிக்கப்படாதுன்னு வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தேன்ல, வெளியில வந்தா மாமியா விட்டு வாசல்ல பெரிய உரல் ஒண்ணு கிடக்குது.
ஆ
மாப்பிள்ள.
என்ன
இப்ப அவங்க யாரு விட்டு வரல மாப்பிள்ள?
மாமியா விட்டு வரல வெளியில கிடக்குடா.
மாமியா விட்டு வரல.
மாமியாவுக்கு சீதனம் கொடுத்த உரல் மாமியா விட்டு உரல்.
சரி சரி.
என்ன அதிசயமயிரா கேள்வி கேட்கிற நீனு?
நீ கேள்றப்ப
உரல் கிடக்குது, எதுல கிடக்குது உரல்?
மாமியா விட்டு உரல்ல கிடக்கு.
அட மாமியா விட்டு உரல் வாசல்ல உரல் கிடக்குன்னு சொல்லி தொலைட கிரம உரல் வாசல்ல கிடக்குது.
உரல் கிடக்கு, உரல் கிடக்கு.
மாமியாவை இதுல சேர்க்காத, நல்லா இருப்போம்.
சேர்க்க கூடாது.
இதுக்கு நாலு முத்தம் கூட கொடுக்குறேன். மாமியாவை இதுல சேர்க்காத, சரியா?
Okay okay.
உரல் எங்க கிடக்குது? வாசல்ல கிடக்குது.
ஆ சரி மாப்பிள்ள.
அப்புறம் உரலுக்கு பக்கத்துல போனா வாட்ட தூக்குதுடா.
என்ன சாணி வாடையா?
யார்
சாணி வாடை இல்லடா எரும மாடு. இது எள்ளும் கருப்படி குடும்பமா இடித்து தின்றுருக்காங்க. பட்டினி பசியமா கடந்து போனதுக்கு அதுக்கு எனக்கு சும்மாவே எதையாவது பார்த்தா எச்சி ஊறும்.
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
இது ஆமா, அந்த உரலுக்குள்ள இருக்கிறது ஓரஞ்சாரத்துல இருக்கிற எள்ளும் கருப்பட்டியும் பார்த்தவொடனே நம்ம நம்மன்னு எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு.
வாழைப்பழத்தை பார்த்தாலே உனக்கு எச்சி வரும். சரி, மாமியா சாமான் பார்த்தேன்னு
பட்னியா கிடந்து போனவன் தானே. என்ன செஞ்சிச்சு, கொஞ்சம் சலுப்பு புத்தி எனக்கு. இந்த உரலுக்கு இருக்கிறத இப்படி விரல விட்டு நக்குனி பாரு, ருசி அதிகமா இருந்துச்சு.
ஏண்டா மாமியா விட்டு வரல தொ- தொட்டு நக்கிட்ட.
என்னடா
டேய் மாப்பிள்ள உனக்கு மரியாதைடா.
ஐயோ கடவுளே, தர்த்தினை முடிச்சவங்க இங்க இருக்கும்போது இந்த கதையை சொல்ல வரேன் பாரு நான்.
ஏ அவன் கிடக்கு ராம். டேய் நீ பேசுற சண்டை வந்துரும் பாத்துக்க.
ஆமா ஏன்னா ஆமா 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 நீ ரொம்ப நல்ல மனுஷன், மூடிக்கிட்டு இரு.
ஆ
அப்ப பாரு என்ன செய்ய, இந்த உரலுக்குள்ள விட்டு விரல விட்டு நக்குன்னு ருசி அதிகமா இருந்தவொடனே மண்டையை கொண்டே உள்ள விட்டுட்டேயா.
ஆஹா யார் மண்டையா?
மாமியா வரல, மாமியா வரல.
உரலுக்குள்ள மண்டையை விட்டுட்டேன். அட உரலுக்குள்ள விட்டது மாமியா சேர்க்காத ஐயோ கடவுளே.
டேய் உரலுக்குள்ள மண்டை விட்டு நான் பாத்துக்கிறேன் மாப்பிள.
உரலுக்குள்ள இது மாட்டிக்கிருச்சு. எது மாட்டிக்கிருச்சு?
உங்க மண்டை
மண்டை மாட்டிக்கிருச்சு. எதுக்குள்ள மாட்டிக்கிட்டு கிடக்கு?
மாமியாட்டு உரல் மண்டையில மாட்டிக்கிட்டு உரலுக்கிட்ட மாட்டிக்கிடுச்சு.
உரலுக்குள்ள மாட்டிருக்குன்னு சொல்லு. மாமியாவை அதை சேர்க்காதுன்னா மாமியா மாமியா ஓமியா நடப்பேன்.
சரி ஓகே.
உரலுக்குள்ள மண்டை மாட்டிக்கிட்டு என் பொண்டாட்டியை கூட்டியாரப்புற ஆர்வத்துல உள்ளுக்குள்ள டவுசரே ஓடாம வெறும் வேட்டியை மாட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு போய் தொலைச்சிட்டு
ஆ
முண்டை எப்பவும் போட மாட்டேடா.
நீங்க
என்ன செஞ்சுட்டு இங்க மாமியா வேற தண்ணிக்கு போயிட்டு வந்துருச்சு.
சரி மாப்பிள.
மாமனாரு கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
சரிடா.
இந்த பாருங்க, இந்த உரல்ல எப்பவும் என்ன கிடக்கும்? பால் கறக்கிற மாடு கிடக்கும். இதை புடிச்சு கட்டுற வேலை சண்டால பையன் மாமனார் வேலை.
சரிங்க.
போன மனுஷன் வீட்டுக்கு வரல.
சரி.
உரல்ல மாட்டை பிடிச்சும் கட்டலை.
ஆ
என் மாமியாவுக்கு காலையில நாலு மணிக்கு பால் கறக்கிற நேரம் வந்துருச்சு.
சரி.
நான் மாமியா அங்கிருந்து வந்து பார்த்தா அசிங்கமா போயிருமே.
ஆ
மாமியா பச்சை தண்ணி மோந்து கொடுத்தா குடிச்சிருக்கலாம், சோறை போட்டு கொடுத்தா சாப்பிட்டு இருக்கலாம்.
ஆ ஆமா.
மாமியா தண்ணிக்கு பாடுற பார்த்து இதுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு கிடக்குறமே அப்படின்னு உரலுக்குள்ள அப்படின்னு தலையை விட்டுக்கிட்டு கிடக்கிறமே அசிங்கமாயி போயிருமேன்னு இந்த வேட்டியை இழுத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாலு கால் பாய்ச்சல மாடு மாதிரியே பொத்திக்கிட்டு நான் கிடக்குறேன்
எதுக்குள்ள? ஆ ஆ ஆ
உனக்கு
வெள்ளை வெள்ளேருன்னு.
சரி.
என் மாமியாவுக்கு நான் குனிஞ்சுக்கிட்டு இருக்கிறது மாடு மாதிரியே தெரிஞ்சிருக்கு.
ஐயா ஐயா.
சட்டியில தண்ணியை கொண்டுக்கிட்டு உரலுக்கு பக்கத்துல வந்துருச்சுட்டா நாலு மணிக்கு வந்தா குனிஞ்சுக்கிட்டு இருக்க என்னைக்கு அடிக்குது சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு.
சரி மாப்பிள.
ஏன்னா இதுதான் மாலை கண்ணு மாமியாலாச்சே ஆடிச்சா
ஏ காலில் உதற பண்ணியானே,
ஓத அது மாமியா கண்டுபிடிச்சு விடும்ல.
ஆ
காலை கட்டி பிடிச்சா.
ஆஹ் அப்புறம் என்ன செஞ்சிருச்சு, தண்ணி சட்டியை அப்படியே நான் பூரா அடிச்சுட்டு சட்டியை கொண்டு அந்த பக்கம் வச்சிருச்சு மச்சான்.
ஆ சரி மாப்பிள.
கா சட்டியை வச்ச விட்டா அப்புறம் கண்ணுக்குட்டி அவுத்து விடணும்ல.
ஆமாங்க.
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருச்சு. அவுத்து விட்டா ராத்திரி பூரா பட்னியா கிடந்ததுக்கு அதுக்கு கண்ணுக்குட்டி வந்து முட்டுதுரா மாட்டா மாட்டா மாட்டா. அப்பா உசுறு போயிட்டு வருது, வெளியில சொல்ல முடியாம நிக்கிறேன். அப்புறம் மாமியா நினைச்சிருச்சு கண்ணுக்குட்டி முட்டுன்னு முட்டுல காம்பெல்லாம் விடைச்சிருக்கு, மார்க்காம்பு விடைச்சிருக்கு அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு, அடுத்த கட்டம் அப்புறம் அடுத்து வேலை பார்க்கணும்ல,
எந்த காமெடா?
ஆமாங்க.
கிண்ணில விளக்கண்ணிய கொண்டுகிட்டு வந்துருச்சு.
ஆ சொல்லு சொல்லு.
அவ்வளவுதான் கதை முடிஞ்சு போச்சு.
சொல்ற மாப்பிள. கிண்ணில விலை கொண்டு வந்துச்சு.
அவ்வளவுதான் கதை முடிஞ்சு போச்சு.